வர்றா வர்றா வர்றா. நீ பேட்டை அப்படி வச்சிருக்க. பதிமூணு. தூக்கி போறா, தூக்கி போறா.
ரெண்டு.
வேற பைசா வர்றா அவனுக்கு.
பைசு.
அவுட்.
என்னடா மொதல் பாலே அவுட் ஆகிட்டு போகிற?
கீப்பர் சாட்ரா.
எத்தனை ஓவரா?
ஓவர் கிடையாது, அவுட் வரைக்கும்.
ஓவர் கிடையாது. அவுட் அவுட் ஆகிற வரைக்குமா?
ஆமாம்.
டேய் தம்பி, எத்தனை மணிக்குடா வந்தீங்க வீட்டிலேருந்து?
ஒம்பதரைக்கு வந்தோண்ணே.
ஒம்போதரைக்கா? எவ்வளோ நேரம் விளாடுவீங்க?
ஒரு ரெண்டு மணி நேரம் விளாடுவோம்.
ரெண்டு மணி நேரமா? டெய்லி வந்து விளா லீவ் அன்னைக்கு விளாட வந்துடுவீங்களா? இன்றைக்கி லீவா? வேறு கிரவுண்ட் இல்லையா நம்ம ஊரில்?
இருக்கு.
இருக்கு, அங்கிட்டலாம் வலை போட்டு வச்சிருக்காங்க.
விவசாயம் பண்ணுறாங்களா? அதனால் இந்த ஓடையில் வந்து விளாடுறீங்க. இது சகதி இல்லையா நீங்கள் விளாடுற இடத்துல?
காஞ்சி.
காஞ்சிருச்சா? ம். கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்குமா? ஆ, வீட்டில் தேட மாட்டாங்களா?
பிடிக்கும். இல்லை, சொல்லிட்டு தானே இருக்கேன்.
சொல்லிட்டு வந்துடுவீங்க. இந்த பேட்டு நீங்கள் வாங்கினதா?
இல்லை, இவன் பாட்டு.
உன்னோட பேட்டாடா? எவ்வளோக்கு வாங்கின?
இல்லை, எங்கள் மாமா குடி.
ஆ, உங்கள் மாமா கொடுத்ததா? நீங்கள் டீம் வச்சுருக்கீங்களா?
இல்லை,
டீம்லாம் கிடையாது. நீங்களா பசங்களோட ஸ்கூல் பசங்களோட விளாண்டுக்கிறீங்களா? ம் சரி. இப்போ எத்தனை பேர் இருக்கீங்க தம்பி?
கோழிக்கால் ஆடுவோம், வாலிபால் ஆடுவோம்.
இப்போ இதில் எத்தனை பேர் இருக்கீங்க?
ஏழு பேர் இருப்போம்.
ஏழு பேர் இருக்கீங்களா? ரஸ்னா சாப்பிடுவீங்களா? ஆ, அண்ணா ரஸ்னா வாங்கிட்டு வரேன், சரியா? குடிச்சிட்டு நல்லா தெம்பா விளாடுங்கண்ணே. ம் சரி. சிக்ஸ் அடிப்பியா? அடி பாப்பா. போடுறா.
தீபரா தீபரா தீபரா.
You YouTube சேனலா?
ம் ஆமாண்ணா.
ஃபோர் நம்ம கடையும் ஃபேமஸா, நம்ம கடையும் ஃபேமஸ் ஆகிட்டு.
நிறைய விதமான கிராமப்புற மக்களோட வாழ்வியல் வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனல் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தனித்துவமாகவே கொடுத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். அப்படி கிராமத்தில் நிறைய சிறுவர்கள் விளையாடக்கூடிய பல்வேறு விதமான விளையாட்டுகளில் எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான கிரிக்கெட் விளையாட்டு.
நம்ம இப்போ சில பசங்களை சந்தித்தேன். அவங்க ஊர் ஓடையில் விளையாடுறாங்க. தண்ணி ஓடுற ஓடையில் தண்ணி வத்துன பிறகு அந்த காஞ்சி போன தரையில் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க விளையாடுற அந்த லொக்கேஷனே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அவங்களுக்கு சந்தித்து நம்ம ரஸ்னா வாங்கி கொடுக்கறதா சொல்லியிருந்தேன். ஆனால் கடையில் வந்து ரஸ்னா பாக்கெட் இல்லை, காலியாயிருச்சு. பாதாம் பால் அடைச்சி வச்சுருக்கிறாங்க. அந்த தம்பிகளுக்கு நம்ம பாதாம் கொடுக்க போகிறோம். சிறு வயதில் நம்ம நிறைய வெயில் நாட்களில் ரஸ்னா வாங்கி குடிக்கக்கூடிய ஒரு பழக்கம், ரொம்ப மறக்க முடியாத ஒரு அனுபவம். ரஸ்னா பாக்கெட் வாங்குறதுக்கே காசு வீட்டில் கெஞ்சி கூத்தாடி வாங்கினது, காசு சேகரித்து குச்சி ஐஸு இது போல் ர ரஸ்னா பாக்கெட்லாம் சிறு வயதுகளில் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப சுவாரஸ்யமான நினைவில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது போல் ரஸ்னா பாக்கெட் சாப்பிட்டதெல்லாம். ஆனால் இந்த தம்பிகளுக்கு நம்ம வந்து பாதாம் பால் வாங்கி கொடுக்குறோம். உங்களுக்கு அப்படி ரஸ்னாவில் இந்த வெயில் நாட்களில் விளையாண்டு கடைகளில் போய் காசு கொடுத்து ரஸ்னாவிலே நிறைய ஃப்ளேவர் இருக்கும். ஆரஞ்சு இருக்கும், மேங்கோ இருக்கும், லெமன் இருக்கும். அப்படி நிறைய வாங்கி குடித்த அனுபவம்லாம் நம்மளுக்கு இருக்கும். அப்படி உங்களுக்கு ஒரு வெயில் காலத்தில் கடைகளில் ஓடி போய் பாக்கெட்டில் அடைச்சி வச்சக்கூடிய அது போல் அந்த குளிர்பானங்களில் ரஸ்னா போன்ற பாக்கெட்டில் என்ன ஃப்ளேவர் நீங்கள் அதிகமாக விரும்பி வாங்கி குடிச்சிங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோக்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தம்பிகள் நம்ம கொடுத்துடலாம். அப்படியே பின்னாடி வாடா. ம் வா வா வா. ஏய் தம்பிங்களா, சாப்பிட்ருமா? என்னடா ஆச்சு? ஆ அப்படியே கேமரா. டேய் தம்பிங்களா, என்னாச்சுடா, என்ன தேடுறீங்க? பந்தை காணோமா? தொலைச்சிட்டிங்களா? சரி அண்ணன் உங்களுக்கு ரஸ்னா வாங்கிட்டு வந்திருக்கேன். ரஸ்னா இல்லை, பாதாம் பால் தான். சரியா? அப்படி எல்லாரும் ஷேர் பண்ணிக்கங்க.
தேங்க்ஸ்ண்ணே.
டேய் தம்பி வா, குடிச்சிட்டு போய் தேடலாம். பந்து எவ்வளோடா?
முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சா? சரி அண்ணன் காசு தரேன், ஒரு பந்து வாங்கிக்கிறீங்களா? சரி. எப்படா இருக்கு? ம், இது என்ன பால்?
நல்லா இருக்குண்ணே.
பாதாம்பா.
நீங்கள் அதிகமாக என்ன வாங்கி குடிப்பீங்க கடையில்?
நாங்கள் மேங்கோ.
மேங்கோவா? ஆ.
ஆமாண்ணே.
நீமா?
செம.
செவனப்பா? நீடா?
கருப்பு.
கருப்பு கலரா? நீ மேங்கோவா?
மேங்கோ.
உனக்கு மேங்கோ.
மேங்கோ. கொய்யா.
கொய்யாவா?
கொய்யா ஜூஸ்.
கொய்யா ஜூஸ் இருக்கா?
இந்தடா ஒரு பந்து ஒன்று வாங்கிக்கோங்க, சரியா? ம் சரி பாப்பம்மா,
மிச்ச காசு கொடுங்க.
வச்சுக்கோ, எதாவது வாங்கி சாப்பிட்ருங்க.